கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போக இருந்த ஒரு lorry கிளிநொச்சியில விபத்துக்குள்ளாகி இருக்குது. இப்ப நாங்க எங்க இருக்கிறோம் சொன்னால் கிளிநொச்சி புனித திரேசாமாள் ஆலயத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். விபத்துக்குள்ளான லொரியை பின்னால பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்ன நடந்ததுன்னு உள்ள போய் பார்க்கலாம். இப்ப நாங்க காக்கா கடைச்சந்தியில இருந்து பரந்தன் போற பாதையில போய் கொண்டிருக்கிறோம். இப்ப பழைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இப்ப ஓகே, முன்னால பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, பாதுகாப்புக்காக போடப்பட்டிருக்கிற அந்த கற்கள் காணப்படுது.
Accident நடந்திருக்கு.
புனித திரேசம்மாள் ஆலயத்திட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் அடிச்சு உடைஞ்சு கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, விபத்துக்குள்ளான lorry இதுதான். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமா அடிபட்டிருக்குது முன் பக்கம் எல்லாம். முன் டயருக்கு முன்னால இரண்டு கல் காணப்படுது பாருங்க. ஆமா, பேட்டரி எல்லாம் கலண்டு வெளியில வந்துட்டுது. அந்த சைட்ல அரிக்கப்பட்டிருக்க கம்பியெல்லாம் உடைஞ்சிருக்குது. ஓகே, அப்படியே இங்கால போய் பார்த்தோம்னு சொன்னா சரியா அந்த ரோட் க்ரோஸ் பண்ற இடத்துல தான் இந்த வாகனம் வந்து நிக்குது. கட்டாயம் ஒரு police பிரச்சனைக்கு உள்ளாகும். இந்த பாருங்க, உடைஞ்சு கிடக்கிற கல்லெல்லாம் பார்க்கலாம். பயங்கரமா அடிபட்டிருக்குது. எப்படியும் இந்த இடத்துல ஒரு பத்து கற்களுக்கு மேல உடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல சேச்சிக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் இடையில போற அந்த ஒழுங்கைக்கு நடுவுல ரெண்டு கல் உடைஞ்சு கிடக்குது. பயங்கரமா அடிபட்டு வந்திருக்குது இந்த இடத்துல இருந்து. இதுதான் ஸ்டார்டிங். அப்புறம் நல்ல நித்திரையில தான் இந்த இப்படி ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருப்பாரு.
ஹாஸ்பிட்டலுக்கும் சர்ச்சுக்கும் இடையில ஒரு ஒழுங்கா போகுது. இதுக்கு முன்னால இந்த ரெண்டு கல் பாருங்க கிடக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுல இந்த இடத்துல இருந்து அப்படியே எல்லா கற்களும் அப்படியே தேஞ்சு போயிருக்குது பாருங்க. ரோடுல ஃபுல்லா எல்லாம் அப்படியே இழுபட்டு கிடக்கிற பார்க்கக்கூடியதா இருக்கும். ஒரு கல் அடிபட்டு இங்கே போய் போய் விழுந்திருக்குது. சில வேளை இந்த இடத்துல ஆக்கள் இது இருக்குமா இருந்தால் கட்டாயம் பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அப்படியாப்பட்ட ஒன்றும் நடக்கலைங்கிறது தான் இதுவரைக்கும் கிடைச்ச தகவல். லொரின்ற லைட் எல்லாம் உடைஞ்சு கிடக்குது. லொரின்ற பெரிய பகுதி எல்லாமே முழுமை அந்த முன்பக்கம் முழுமையாக சேதம் அடைஞ்சிருக்கும். பாருங்க, ரோட் க்ரோஸ் ஆகிற இடத்துல தான் போய் லொரி நிற்கிது. முன்பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு ஏதோ நடந்து கொண்டிருக்குது. எல்லாரும் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. டிரைவர் அதிலே இருக்கிறார், வாகனத்திலே டிரைவர் இருக்கார். உதவிக்கு வந்த தம்பி பக்கத்துல இருக்கிறார். அவர் சின்ன தம்பி தான், அவரும் பக்கத்துல இருக்கிறார். லொரிண்ட முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் அப்படியே அடிபட்டு இருக்குது. அங்கிருந்து இழுபட்டு வந்த கல் மூன்று கல் லொரிக்கு அடியில போய் இறுகி நிற்கிது. பாருங்க, வெற்றியெல்லாம் அப்படியே கலண்டு தொங்குது இந்த இடம்.
பாருங்க இந்த இடத்துல
வாகனத்தின் இந்த ஹெட்லைட், சிக்னல் லைட் எல்லாமே இந்த இடத்துல உடைஞ்சு கிடக்கு முன்பக்கம். லொரின்ற இந்த பஃபர் பகுதி அதுல ஒரு பகுதி முன்னுக்கு உடைஞ்சு கிடக்குது.
லொரின்ற அந்த முன்னுக்குள்ள பார்த்து
பாருங்க, எல்லாம் அங்கங்க சிதைஞ்சு கிடக்குதுன்னா என்ன அடியா இருக்கும். இந்த இதுல ஹெட்லைட் ஹெட்லைட் உடைஞ்சு கிடக்குது. இந்த இடத்துல இந்த பீடம்
மெழுகுவர்த்தி கொளுத்துறது தானே, மெழுகுவர்த்தி கொளுத்துறதில்ல, அப்படியே தான் இருக்கும். என்ன கொழும்புலேருந்து வாரதுன்னா அப்படி தானே. ஆ முக்கியமான ஜாயிண்ட் வந்தது. உயிர் ஆபத்து எதுவும் ஏற்படலை. ஆனால் இரண்டு பேருக்கு காயம்பட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கிறாங்க. Accident பெரிய Accident தான், உயிர் ஆபத்து ஏற்படுங்கிறது தான் தற்போது கிடைத்த தகவல். கிளிநொச்சி திரேசாம்மாள் திரேசா ஆலயத்தில் தான் நடந்த Accident.
விபத்து நடந்த உடனே அந்த சின்ன தம்பியின் ஃபோன் காணாமன்று சொல்லி கொண்டிருக்கார், யாரோ எடுத்துட்டாங்கன்னு சொல்லி கொண்டிருக்கார். விபத்து நடந்த உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்காக எல்லாரும் நிறைய பேர் அந்த இடத்துல கூடி இருக்கும்போது ஃபோனை மிஸ் பண்ணிட்டாராம். அவர் காசையும் போட்டுட்டு போகிறார்.
இந்தாங்க காசு.
மூணு பேர் நித்திர விளாங்குற அவங்களுக்கு என்ன நடந்தா தெரியாம ரெண்டு பேரும் வந்தாங்க, மூணு பேரோட
வாகனத்தின் உள்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளேலேருந்து எல்லாமே நல்லாமே சேத சேதமடைஞ்சிட்டு மூணு பேர் முன்னுக்கு இருந்து வந்திருக்கிறாங்க.
இந்த கல்லில்
அதில் ஒருத்தருக்கு நல்லா அடிபட்டிருக்குது, அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க.
நித்திரை
டிரைவரும் அந்த இப்போ நிற்கிற அந்த தம்பி ரெண்டு பேரும் அதுல இருந்து தப்பிச்சிட்டாங்க.
சரியா பாருங்கள், எந்த இடத்துல Accident நடந்திருக்குன்னு. ரோட் க்ளோஸ் பண்ணுற இடத்துல. ம் இந்த இடத்துல இந்த கற்கள் மட்டும் இல்லாட்டி இன்னும் போயிருக்கும் போது.
லொரியில் முன்னுக்கு மூன்று பேர் வந்திருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் காயப்பட்டிருக்கிறார், சோபர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். காயப்பட்டவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சொல்லியிருக்கார், நித்திரையண்ட ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு போவோம்ண்டு. ஆனால் அதுக்கு இடையில எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு. நீங்களே ஏன் எடுக்கிறீங்க?
இன்சூரன்ஸா
நாங்கள் இப்போ எடுத்து போடுவோம், நீங்கள் பாருங்கள்.
kilinochchi town தாண்டி அந்த போலீஸார வாகனத்தை ஒதுக்க சொல்றாங்க.
ஒரு கோலியா கால் தவறான முன்னுக்கு வந்து
ஒரே ஒதுக்கி போ ஓரமாக்க சொல்றாங்க. வேணால
கல் இல்லை ஆக்கள் பண்ண கல் அடிச்சு அங்கேருந்து கல் அடிச்சு இங்கே கொண்டு வந்து சொன்னாங்க. என்னதுக்கு வேகமாக
ஓகே, லொரியை அப்புறப்படுத்த போகிறாங்க. இன்சூரன்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. police உடனே எடுக்க சொல்லிட்டாங்க.
அடியில் மூன்று கல் இறுகி போய் நிற்கிது.
உங்களுக்கு தேவையில்லாத வேலை போங்க.
இதுதான் அது கிடக்கு அதுல எட்டாயிரம் லொக்டன் அதில் கிடக்கு.
தம்பி இங்கே உங்க இந்த இன்னும் கதவு டயரை கீரை எடுத்து போடுறோம், உள்ள போட்டு வேற யாரும் கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் கொண்டு போயிட்டாங்க.
அது எஸ்ஆல அதெல்லாம் பட்டுச்சு டயர் சரி.
டயரும் சரி.
அது
police எல்லாரும் சேர்ந்து பாதையை கிளியர் கிளியர் பண்ணி கொண்டிருக்காங்க.
இன்று மதியம் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த ஒரு lorry kilinochchi புனித திரேசாம்மாள் ஆலயத்துக்கு அருகிலே விபத்துக்குள்ளானது. சாரதி மற்றும் அதில் முன்னால் இருந்த ஏனைய இருவர் மொத்தமாக மூவரும் நித்திரையில் இருந்ததாகவும் இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது என்று அவர்களாலே சரியான முறையில் சொல்ல முடியாத வகையில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நம்பவே முடியாத வகையில் இதில் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பதுதான் உண்மையிலே சந்தோஷமான ஒரு விடயம். இருந்தாலும் லொரியில முன்னிருக்கையில இருந்த ஒருவரும் அந்த பாதையோரத்தில் பயணித்த ஒருவரும் என இருவர் இந்த விபத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் சிறிய காயங்களோட தப்பிச்சிட்டாங்க. ஸோ தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற விபத்து மூலம் நாம் கற்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், வாகனம் ஓட்டும் முன் சாரதிகள் நல்ல தூக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். மதுவை பாவித்து வாகனம் ஓட்டுவது தடை மற்றும் ஆபத்தானதும் கூட. வாகனத்தில் பயணிக்கும் அனைவரும் ஓட்டுநரின் நிலையை கவனித்து அவசியமான பதிலளிப்பை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்கள் மற்றும் பாதை பயணிகள் உயிர் பாதுகாப்பு நம் ஒவ்வொருவரதும் பொறுப்பு ஆகும். விபத்து நிகழ்ந்த பின்பும் நம் சமூகத்தின் ஒற்றுமை, விசுவாசம் மற்றும் பொது சொத்துக்களின் மதிப்பு நம்மால் மறக்கப்படக்கூடாது. தயவு செய்து பாதுகாப்பாக பயணியுங்கள். ஒரு நிமிடம் தாமதம் கூட எம் எங்களது வாழ்க்கையை காப்பாற்றலாம்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன்.